ஹாய் ஹலோ அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எதுக்காக இந்த வீடியோன்னா, ஒரு மனுஷன் எதையுமே சமாளிச்சுட்டு என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிச்சுட்டு வாழ்ந்துடலாங்க. ஆனால் நம்ம சாக போகிறோன்னு தெரிஞ்சிருந்து வாழ்கிற வாழ்க்கை இருக்குது பாருங்கள், அது நரகத்தை விட மோசமானது. அப்படி ஒரு விஷயம் வந்து நம்மளோட எதிரிக்கு கூட கண்டிப்பாக நடக்கக்கூடாது. அப்படி ஒரு நரகத்தை தான் எங்கள் அம்மாவுக்கு கொடுத்தாங்க. டாக்டர் சொல்லியும் இருந்து அம்மாவுக்கு தெரியக்கூடாது, தெரிஞ்சால் மனசு விட்டுருவாங்க, ஃபிக்ஸ் வந்துடும், அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி இருந்து எங்கள் அம்மாவுக்கு அப்படி ஒரு நரகத்துக்கு கொடுத்தாங்கங்க. அம்மா அதையும் என்கிட்ட சொல்லவும் செஞ்சுட்டாங்க. யார் சொன்னாங்க அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. நான் அவங்கள்ட்ட சண்டையோ இல்லை ஏன் இப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்கலங்க. ஏன்னா அம்மா போய் அவங்கள்ட்ட சண்டை கட்டி அவங்களுக்கு நம்ம பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணுங்கிறது கிடையாது. அதுக்கு உண்டான பதிலடி கடவுள் கொடுப்பாருன்னு நான் நம்புகிறேன். அதாவது வந்துங்க, நம்ம செத்து போவோன்னு தெரிஞ்சு அந்த வாழ்கிற வாழ்க்கை இருக்குது பாருங்க, அது ரொம்ப மோசங்க. நம்ம வந்து நமக்கு தெரியாமல் இருக்கிற வரைக்கும் நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடலாம். ஆனால் நம்ம சாக போகிறோன்னு தெரிஞ்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எண்ணி எண்ணி வாழ்கிற வாழ்க்கை இருக்குது பாருங்க, அந்த கொடுமையான விஷயம் வந்து யாருக்குமே நடக்கக்கூடாது. எங்கள் அம்மாவுக்கே அது கடைசியாக இருக்கணும். சாப்பிட மாட்டாங்க, சரியாக தூங்க மாட்டாங்க, மனசு விட்டுருவாங்க. ரெண்டாவது வந்து சாக போகிறோமேன்னு வெளியில் நம்மள்ட்ட காமிச்சிக்கலினாலும் மனசுக்குள்ளே அவங்களுக்கு அது இருந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம எங்கே இருக்க போகிறோம், நம்ம சாக போகிறோமேங்கிறது அவங்க மனசில் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி நாட்களை எண்ணிட்டு வாழ்கிற வாழ்க்கை ரொம்ப கொடுமையானதுங்க. அப்படி ஒரு கொடுமையான விஷயத்த எங்கள் அம்மாவுக்கு கொடுத்தாங்க. சமாதானப்படுத்தினேன், இல்லைம்மா அப்படியெல்லாம் இல்லை, நீ வந்து ஏம்மா இப்படி யோசிக்கிற அப்படின்லாம் சொன்னேன். இல்லை நான் இனி இருக்க போகிறது கொஞ்ச நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டாங்க. சாக போகிறேனே அப்படின்னு சொல்லுவாங்க. அது எனக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்டப்படுத்தாதீங்க, உங்களால் முடிஞ்சால் பாருங்கள், முடியலன்னா விட்டுருங்க, அவங்க எங்கேயோ இருந்துட்டு போகிறாங்க. ஆனால் நீ சாக போகிற அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லி அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. எங்கள் அம்மாவுக்கு மட்டும் தெரியாமல் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்ச நாள் எங்கள் அம்மா கண்டிப்பாக என் கூட இருந்திருப்பாங்கங்க. எங்கள் அம்மாவுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சதுனால தான் எங்கள் அம்மா இவ்வளோ சீக்கிரம் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. இல்லைன்னா கண்டிப்பாக எங்கள் அம்மா இன்னும் கொஞ்ச நாளைக்கு உயிரோடு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு என்றைக்கு அது தெரிஞ்சதோ அப்போவே அவங்க அப்படியே டவுன் ஆகிட்டாங்க. சரி நம்ம அவ்வளோதான், சாப்பிடுமா, சாப்பிட்டு என்ன பண்ண போகிறேன், நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிம்பாங்க. குளிக்கலாம் எந்திரிச்சு வாமா, குளிக்கணும் வாமா அப்படின்னு சொன்னோம்னா, நான் என்ன பண்ண போகிறேன், இருக்கிறதே கொஞ்ச நாள் நான் சாக போகிறேன் அப்படிங்க அந்த வார்த்தையே தான் அவங்க வாயில் வரும். அப்போனா அவங்க மனசு ஃபுல்லாக அதுதான் இருக்குது.